அனைத்து உரிமை குரல் நண்பர்களுக்கும் வணக்கம். சீமானுடைய பாதுகாப்புல காவலர்களுக்கு இவ்வளவு அக்கறை இருக்கா அப்படின்னு ஆச்சரியப்படுற வகையில தான் தற்போது ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்னன்றத இந்த வீடியோல முழுமையாக பார்க்க போறோம், வாங்க பார்க்கலாம். பொதுவாகவே நாம் தமிழர் கட்சி அப்படின்னு வந்துட்டாலே காவலர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப அலட்சியமாக தான் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்றதான் நிர்வாகிகள் காவலர்கள் மேலே வைக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய விமர்சனமாகவே இருந்துட்டு இருக்கு. இந்த ஒரு விஷயம் சைலேந்திர பாபு இருந்த காலகட்டத்திலிருந்து இப்போ வரைக்கும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்துட்டு தான் இருக்கு அப்படின்னும், ஆனால் சீமான் அவர்களுக்கு ஏகப்பட்ட மிரட்டல்கள் வருது அப்படின்னு பல முறை காவலர்கள் இடத்துல நாங்கள் நேரடியாகவே போயிட்டு புகாரும் கொடுத்துருக்கோம். அதற்கு பிறகு பாதுகாப்பை பலப்படுத்தணும் அப்படின்னு ஒரு கோரிக்கையும் வச்சிருக்கோம். இருந்தாலும் காவலர்கள் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தை இப்போ வரைக்கும் பொருட்டாகவே மதிக்காமல் இருந்துட்டு இருக்காங்க அப்படின்னு விமர்சனம் பண்ண நிர்வாகிகள் அனைவருக்குமே ஒரு குட் நியூஸ் சொல்கிற மாதிரி தான் தற்போது சென்னையுடைய கமிஷனரான அருண் அவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தை பண்ணியிருக்காரு. இந்த ஒரு விஷயத்தினால காவலர்கள் தற்போது சீமானுடைய இடத்துல எப்போ இருக்கிறத விட அதிகமாக கூடியிருக்கிறதோ, அதற்கு பிறகு சீமான ஒரு பவுன்சர்ஸ் போல நடுவில் விட்டுட்டு காவலர்கள் பார்த்தீங்கன்னா ரொம்ப பாதுகாப்பாக ஒரு பாதுகாப்பு வளையம் போல வந்தது இணையத்தில் ஒரு மிகப்பெரிய வைரல் வீடியோவாக மாறி இருக்கு. சீமானுக்கு காவலர்கள் எப்போ இவ்வளோ பாதுகாப்பு கொடுக்க ஆரம்பிச்சாங்க அப்படின்னு அனைவருக்குமே ஒரு பெரிய கேள்வி எழுது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு சாதாரண செய்தியாளர்கள் சந்திப்பாக இருந்தாலும் சரி, ஒரு மிகப்பெரிய பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி, அந்த இடத்துல காவலர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபதுல இருந்து முப்பது பேர் மட்டுமே பொதுக்கூட்டத்திற்கும், அதுவே ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பாக இருந்தால் ஒரு இரண்டு மூன்று காவலர்கள் தான், அதுவும் ஒரு சில நேரத்தில் காவலர்கள் வராமல் கூட இருந்திருக்காங்க அப்படின்னு நிர்வாகிகள் பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. இப்படி இருக்க ஒரு கல்லூரி விழாவில் பங்கேற்ற சீமான் அவர்களுக்கு பாதுகாப்புக்காக காவலர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு இருபது பேர் வந்திருந்ததும் சீமானை சுற்றி வளைத்து கல்லூரிக்குள்ளே கூப்பிட்டு போனதெல்லாம் பார்த்தீங்கன்னா இணையத்தில் ஒரு வைரல் வீடியோவாக மாறி, சிஎம்மாக இன்னும் ஸ்டாலின் தானே இருக்காரு, அப்புறம் எப்படி இப்படி ஒரு நிகழ்வு நடந்துச்சு அப்படின்னு அனைவருமே ஒரு பெரிய விமர்சனமே பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. இது என்னடா பாதுகாப்பு கொடுத்தாலும் விமர்சனம் பண்றீங்க, பாதுகாப்பு கொடுக்கலனாலும் விமர்சனம் பண்றீங்க அப்படின்னு அனைத்து நாம் தமிழர் கட்சி நிர்வாகிகளுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி விமர்சனங்களுக்கு பதில் அளிச்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. எது எப்படியாக இருந்தாலும் காவலர்கள் அவங்களுடைய வேலையை சரியாக செய்ய ஆரம்பிச்சிருக்காங்க அப்படின்றதான் இதுல இருந்து தெரிய வருது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எப்பவும் போல சீமான ஒரு பொருட்டாகவே மதிக்காம இல்லாம இந்த முறை பார்த்தீங்கன்னா சீமானும் தமிழ்நாட்டில் ஒரு முக்கியமான அரசியல்வாதியாக இருக்காரு அப்படின்றத உணர்ந்து அவருக்கு பாதுகாப்பு பலப்படுத்தி இருக்கிறதுலாம் உண்மையிலேயே கமிஷனர் அருணுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பாராட்டு வந்துட்டு இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். இந்த தகவல் குறித்து என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத உங்க கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க. நன்றி, வணக்கம்.